ஒரு ரூபா இரண்டு ரூபாய் கொடுத்தாலும் சரி, அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, அந்த மனது வந்து உங்களால் செய்யப்பட்ட அனைத்து காரியத்தினாலதான் ஒரு நிர்வாகம் நடக்க முடியும். ஒருத்தரே பண்ண முடியாது. கும்பாபிஷேகம் ஆகப்பட்டதுக்கு யாச்சகம் பண்ணித்தான் பண்ணணும் சாஸ்திரம். எவன் வருவன் கோடி கோடியா பைசா வச்சுட்டு இருந்தாலும் கும்பாபிஷேகத்தை தானாக செய்யக்கூடாது என்பதுதான் தர்மசாஸ்திரம். ஏன்னா அப்படி யாரோ ஒருத்தர் தன் கோடியை வச்சு செஞ்சாலும் யாருக்கிட்டாவது மடி பிச்சை ஒரு பத்து ரூபாய் வாங்கி தான் பண்ணினோம், இல்ல அவனுக்கு ஆயுசு கம்மி. அதனாலதான் ராஜகோபுர கும்பாபிஷேகம் பண்றது யாச்சகம் பண்ணி பண்ணணும், பிச்சை எடுக்கணும். யாச்சகம் என்னது? பவதி பிக்ஷாந்தேயி. அதுல தங்களை சாடி வந்து உங்களை ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து யாச்சித்து அவங்களை பூஜித்து வரக்கூடிய நிகழ்ச்சி மங்களகரமாக நடவே நடக்க வேண்டும் என்பதை மனதில் கருதி, அவர் மட்டும் இல்லை, வந்து அமைந்திருக்கக்கூடிய எல்லாரோட குடும்பமும் சகல க்ஷேமத்துடன் இருக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போது சுவாமிக்கு ஸ்பரிசாகுதி முடிந்து அதனை தொடர்ந்து கலச யாத்திரா தானம் நடக்க போறது. ஆர்வி நகர் வாழ் மக்கள் அனைவரும் ஆத்துல இருக்கக்கூடியவா இன்னைக்கு பானுவாசனமா இருந்தாலும் கொஞ்சம் தூக்கத்தை சிரமத்தை பார்க்காம ஒன்பது மணிக்கு தான் வச்சிருக்கோம். அதனால எல்லாரும் பெருந்திரளா கலந்துண்டு, இதை கலந்துண்டா உங்களுக்கு நல்லது. சுவாமியோட மந்திரத்தை காதுல கேட்டா பாபம் போறது, கும்பாபிஷேகத்தை கண்ணால பாக்குறதுனால கடைசி வரையும் எங்களை மாதிரி கண்ணாடி போட வேண்டாம், சின்ன வயசுல நாங்க போட்டிருக்கோம், அதெல்லாம் போட தேவையில்லைன்றதுனால அந்த வைபவத்தோட மகத்துவம் பஞ்சவிதமான அஞ்சு பூதங்கள் மேல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அக்னி, வருணன், ஆகாசம், பூமி, நீர் என்கின்ற பஞ்சவிதமான பூதங்களையும் சமர்ப்பித்துதான் ஒரு பஞ்சபூதங்களை சமர்ப்பி வைத்து பஞ்ச கலகங்களை வைத்து அதுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதால் என்ன நடக்கிறதுன்னா, நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா எர்த் கோயில் வராது உங்களுக்கு, தெரிஞ்சுங்க எல்லாரும். ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் வர்றதுனால பூமி நடுக்கம் வராது. ஏன்னா அந்த பூமி நடுக்கத்தையும் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஐம்புலனும் கண்டதுதான் அந்த அஞ்சு கலசம், அந்த ராஜகோபுரம். அதான் சொல்ல அந்த காலத்துல சொல்லுவா, கோவில் உள்ள இடத்துல குடி புகுன்னு சொல்லுவா. கோவில் எங்க இருக்கோ பக்கத்துல போகும், பயம் இல்லை உனக்கு. ஏன்னா உன் வீடு பயம் வராது, வீட்டுக்கு மேல பிரச்சனையே இல்லை, நீ பக்கத்துல கட்டிக்கோ, எந்த வித உபத்திரம் உன்னை தேடி வராது. அதனாலதான் இயற்கை பஞ்சவிதமான பூதகத்தினால் நடக்கக்கூடிய பாதைகள் உன்னிடம் நெருங்காது. அதனால்தான் ஆலயம் எங்கிருக்கிறதோ ஆலயம் கருணாலயம், அந்த நமாமி பகவத் பாதம் என்ற மாதிரி சங்கரம் லோக சங்கரம் ஜெகத்குரு சங்கராச்சாரியாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தினாலையும் ஆதிசங்கரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தினாலையும் இங்க வந்திருக்கக்கூடிய பெரியவா மூணு பேர் ஜாம்பவானுடைய அனுகிரகத்தினாலையும் ஸ்ரீ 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 மகா சன்னிதானமாகப்பட்ட நமது பெரியவா சந்திரசேகர சரஸ்வதி சுவாமியோடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் மனசுல இருக்குதா, அவருடைய கிருபாகடாட்சமும் வந்திருக்கக்கூடியவா எல்லாருடைய குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதத்தினாலையும் இந்த கும்பாபிஷேக வைபவ மகோத்சவமாகப்பட்டது மிக விமரிசையாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு அரை மணிக்கூர்ல யாத்ராதானம், அதனை தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம், சூரிய சந்திர பைரவ அபிஷேகம், அதனை தொடர்ந்து மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்கப்படுதல். பிரசாதத்தை புசித்து தான் போகணும். எங்கேயாவது ஒரு போனோம்னா பிரசாதம் என்னது? நம்ம ஆத்துல பண்ணா சாதம், அந்த சாதத்தை கோவில்ல கொடுத்தா பிரசாதம் இல்லையா? உயர்வான ஒரு சாதம் பிரசாதம் என்கின்ற பேர். நம்ம ஆத்துல போய் சாப்பிடுற புளியோதரை நம்மளும் பண்ணி சாப்பிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த சாதத்தை கோவில்ல புசிக்கிறச்ச நீங்க சாதாரண புளியோதரை பண்ணி எப்படி சாப்பிட்டு பாருங்களேன், அது டேஸ்ட் அவ்வளவு இருக்காது. அதே கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க, அதோடைய டேஸ்டே தனி. உப்பிலியப்பன் கோயில்ல பார்த்தேன்னாக்கா அந்த புளியோதரை உப்பே போட மாட்டேன். ஆனா அந்த உப்பிலியப்பன் கோயில்ல கோவில் உள்ள சாப்பிட்டாலும் நன்னா இருக்கும் அந்த புளியோதரை. கோவில்ல விட்டு வெளியே வந்தாலும் நன்னா கேச்சி அப்படின்னு உப்பு இல்ல ரசம் இல்ல. ஆனா உள்ளுக்குள்ள சாப்பிடறச்ச அந்த டேஸ்ட் தெரியும் உங்களுக்கு, பிரமாதமா இருக்கும் உள்ள. அதனாலதான் சுவாமியின் பிரசாதத்தை புசித்து தங்களின் குடும்பங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியா கல்யாணம் ஆகணும், நல்லா படிக்கணும், ஒரு ஒரு குழந்தை நல்லா டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணணும், மெரிட்ல பாஸ் பண்ணணும், அவ நினைக்கிற காரியம் அனைத்தையும் நடக்கணும், டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், என்னென்ன அவ மனசுல சங்கல்பம் பண்றாளோ அந்தந்த காரியம் அனைத்தும் நடத்தி தருவது இந்த ராஜகோபுரத்தின் வைபவ மகோத்சவம் மகாகணபதியின் தர்மசாஸ்தாவோட அனுகிரகம் தான். அதனால எல்லோரும் இங்க சன்னதி இருந்து அந்த குழந்தையெல்லாம் மேல மேல சேமமா இருந்து நல்ல உத்தியோகத்து போய் நல்ல மனைவிமார் வந்து நல்ல சந்தானத்தோட சௌக்கியமா வாழ்நாள் சிறப்பு அம்சமாக கடைசி வரையும் மூஞ்சி சுலுங்காம ஆனந்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். யாராவது கன்னட ஆலயத்திலிருந்து சுவாமி வழிபாடு நடத்தி வைத்தாலும் மாதா பிதாவை கடைசி வரையும் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அப்பா அம்மா நீங்க நன்னா இருக்கணும் தானே கஷ்டப்படுறா, நீங்க நன்னா இருக்கணும், நீங்க சௌக்கியமா இருக்கணும், எந்த விதமான குறையில்லாம இருக்கணும். குழந்தைக்கு ஒரு அச்சுன்னு ஒரு தும்மி தும்மின்னு உனக்கு ரெண்டு ஓடி போ டாக்டர் தூக்கி ஓடுறா அப்படியே. அப்படியாப்பட்ட அந்த பெரியவாளை கடைசியில கண் கலங்காம வச்சுக்கணும், கண் கசக்க கூடாது. நீ கண் கலங்கரிச்ச உன்னை எப்படி பார்த்துண்டாவா, உன்னோட பசி அறிஞ்சு ஆகாரம் போட்டா இல்லையா, உன்னை எப்படி எல்லாம் ரட்சிச்சுட்டு இருந்தாவா. அதனால அந்த பெரியவாளை கடைசி வரையும் எந்த விதமான மலக்கிளேசம் இன்றி ஆனந்தத்துடன் வச்சுங்க. இருக்கும் போது சந்தோஷமா வச்சுங்க அவளை, இல்லாத போது ஆயிரம் பண்ணி ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. போதும் சொல்ற ஒரு ஆகாரம் என்ன தெரியும், சாதம் தான் இல்லையா? அந்த உணவை அவளுக்கு அர்ப்பணித்து கடைசி வரையும் அவளை மகோத்சவமா வச்சுங்கோ. இது யார் ஆராதனை பண்றேன்னா, பெரியவாளை ஆராதனை பண்றேன்னாக்கா கோவிலுக்கே போக வேண்டாம். நீங்க அப்பா அம்மாவை பாத்துக்கிறவனுக்கு பரமேஸ்வரன் அவனை பூஜை பண்ணுவாராம். சாம்ப பரமேஸ்வரன் பார்வதி பரமேஸ்வரனும் தாய் தகப்பனை எவன் ஒருவன் ஆராதிக்கின்றானோ பரமேஸ்வரன் போய் அவளை பூஜை பண்றாராம். அப்படின்னா எப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம். அதனால எல்லோரும் எல்லா ஆத்து பெரியவாளை நல்லா மதிச்சுண்டு சௌக்கியமா இருந்து அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பெற்றுண்டு கடைசி வரையும் உடம்புல அங்கங்க புதுசு புதுசா வியாதி வருது. உட்கார்ந்தா வியாதி, நின்றா வியாதி, சில பேருக்கு நரம்பே கிடைக்க மாட்டேன்றது. அந்த நரம்பை கிழிச்சு உள்ள போய் ட்ரிப்ஸ் போடுறான். அப்படியாப்பட்ட ரிண ஹரங்கள்லாம் வருது, புதுசு புதுசா வருது. அந்த வியாதியில நம்மளை அண்டக்கூடாது, எந்த விதமான பாபங்கள் நம்மளை சேரக்கூடாது. வீட்டுல எப்பவுமே சுபிக்ஷமா இருக்கணும், மங்களகரமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், கடைசியில அனுபவிக்கிறதுக்கு ஆயுசு இருக்கணும் இல்லையா? கோடி கோடியா பைசா வந்து என்ன பிரயோஜனம்? ஆயுசு இருக்கணும், அனுபவிக்க முடியும். நல்ல பிரமாதமா பிடிச்ச வந்து பண்ணி வச்சிருப்பேன். ஒருத்தர் ஒரு டேஸ்ட் பிடிக்கும், ஒருத்தர் இட்லி பிடிக்கும், ஒருத்தர் தோசை பிடிக்கும், ஒரு வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும், வேற ஒரு பிரியாணி பிடிக்கும், எல்லாம் சாப்பிடுறது. ஆனா அதை எடுத்து வச்சேன்னாக்கா பசின்னு ஒண்ணு இருந்தா தானே புசிக்க முடியும் இல்லையா? அந்த பசி வரணுமே. அந்த பசி வர்றதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், சரீரத்துல எக்ஸசைஸ் பண்ணணும், நடக்கணும். இங்கேருந்து வண்டியை தூக்கி உட்கார்ந்தானா அங்க போய் இறங்குறது, அங்கேருந்து இறங்கி இங்க வருது. அங்கே ஒரு ஆரோக்கியம் இருக்கு, ஒன்னும் கிடையாது. அப்புறமா டாக்டர் சார் கொஞ்சம் பின்னாடி வலிக்கிறது, பேக் பெயினா இருக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னாக்கா, ஏன் உங்ககிட்டயே ஆரோக்கியத்தை வச்சுண்டு நீ ஏன் அழுகுற? அதனால ஏக ஆரோக்கியங்கள் இருக்கணும்னா நம்மளும் உழைக்கணும், நம்மளும் திறனை சேவைக்கணும், அதே மாதிரி ஆரோக்கியத்தை கொடுக்கணும். பகவான நன்னா பிரார்த்தனை பண்ணிட்டு இப்பொழுது யாத்ராதான சங்கல்பத்தை தொடர்ந்து மகாபூர்ணாதி நடக்க போறது. இந்த மகாபூர்ணாகதி வைபவம் நடக்குது. இந்த பூர்ணாவதி சமயத்துல எல்லாரும் மனசுல வேண்டிய இந்த பிரார்த்தனை பண்ணுங்கோ. அந்த மூட்டையை கட்டி வைப்பா. பூர்ணம் அப்படி என்றா ஏதோ ஒரு குறை இருந்தாலும் இந்த பூர்ண ஆகுதி செய்யுங்கின்ற வேளையில் எல்லா விதமான கர்மாக்களும் பூர்த்தியாகிறது என்பது பெயர். அதுதான் பூர்ண ஆகுதி என்பது பெயர். எல்லாரும் ராம பகவானுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போறது. அந்த பகவானுடைய கும்பாபிஷேகத்தை முன்னாடி நம்மளுடைய மகாகணபதியும் தர்மசாஸ்தாவும் சுப்பிரமணியனும் பரமேஸ்வரனும் கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறா. இந்த பிரசாதம் அவளுக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா விதமான சௌக்கியங்களும் தேக ஆரோக்கியத்துடன் குறையின்றி நிறையாக வாழ வேண்டும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் நன்னா அன்பா பிரார்த்தனை பண்ணி சௌக்கியமா இருக்கணும். எல்லாரும் பாப்பா கத்தர் பக்கத்திலே போயிட்டு இருப்பான். கொஞ்சம் நேத்துக்கு ஒரு பாய் ஒரு சிரி சிரிச்சா என்ன கொஞ்சம் போடுது. நம்ம ஊர்ல பார்த்தாலும் சத்ருவை பார்த்துன்னு போறோம் அப்படின்னு. ஏன் சிரிச்சுன்னு போங்களேன். ஒரு வந்து அந்நிய தேசத்துல போய் பாருங்களேன், அவன் கருப்பா சிவப்பானே தெரியாது, ரெண்டாவது தெரியாது. ஹாய் how are you அப்படின்றான். ஃபைன் ஹே ஓகே அப்படின்றான். இது எல்லாரும் சிரிக்கிறான். அதே மாதிரிலாம் இருக்கா. அப்படி இருக்க நாலு பேர் தெரிஞ்சவனா இதை பார்த்து சிரிச்சுட்டு போவேன். ஆனா நம்ம ஊர்ல சிரிக்கிறது கஷ்டம் வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்து சிரிச்சுட்டோம்னா பின்னாடி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா அது ஒரு கஷ்டம். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். யாரை பார்த்து சிரிக்கணுமோ அவளை பார்த்து சிரிங்கோ. எல்லாரும் எல்லா சௌக்கியத்தையும் நீ பெற்று எல்லாம் வல்ல குரு மகா கணபதி தர்மசாஸ்தாவின் பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சு அஷ்ட ஐஸ்வர்யத்தோட சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவ உபன்யாசத்துல சொன்ன மாதிரி, இந்திரகுமார் சார் சொன்ன மாதிரி கண்ணன் சாஸ்திரிகளாகப்பட்டது நானும் எனது தோழராகப்பட்ட குருமூர்த்தி சாஸ்திரிகள் பிரம்மஸ்ரீ குருமூர்த்தி சாஸ்திரிகளும் என்னுடைய அருமை தம்பி ஹரிஹர சாஸ்திரி ஹரிஹர சர்மா ஹரிஹர குருக்கள், அதை தொடர்ந்து நரி சிவாச்சாரியா உள்ள வந்திருக்கா. எங்களோட குழுவினர்களுக்கு ஆனந்தமான இந்த சமயத்து தருணத்துல ஒரு thanks சொல்லிட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மகாபூர்ணாவதி வைபவம் நடக்க போறது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு சௌக்கியமாகலும் பிரார்த்தனை பண்ணீங்க. நம பார்வதி பதயே
ஹரஹர மகாதேவா.
ஆனுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம மகாகணபதி மூர்த்திக்கு.